எல்லோருக்கும் வணக்கம்மா. இந்த பதிவில் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடிமா இப்போ நான் சொல்கிற இந்த ஒரே ஒரு பொருளை உங்கள் தலைக்கு அடியில், அதாவது தலைகாணிக்கு அடியில் உங்கள் தலை படுற மாதிரி வச்சு படுத்து தூங்குனீங்கன்னா உங்கள் கையில் பணம் புரளுமா, உங்கள் கிட்டே இருக்கிற கெட்டதெல்லாம் விலக ஆரம்பிக்கும், உங்களுக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்குமா. அது என்னென்னு பார்க்கலாங்களா? ஒரு சில சமயத்துலமா நம்ம கிட்ட இருக்கிற கெட்ட நேரம், நம்மளுடைய கெட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து அடுத்தடுத்து நம்மளை முன்னேற விடாமல் தகர்த்துக்கிட்டே இருக்கும். எங்கே போனாலும் ஒரு தோல்வியே இருக்கும், எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம வந்துகிட்டே இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி டைமில் ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வாழ்க்கையில் என்னால் எதுவுமே பண்ண முடியலன்னு யோசிக்கிறவங்க யாராக இருந்தாலும் இதை வந்து ஒரு வாரத்துக்கு பண்ணுங்கம்மா, அவ்வளோ நல்லது, அவ்வளோ பவர்ஃபுல்லானதுமா. சரி, என்னன்றதை பார்க்கலாம். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வெள்ளி நாணயம்ன்றது இருக்காது, ஆனால் வெள்ளி மோதிரம்லாம் இருக்கும் இல்லைங்களாம்மா. தங்கத்தை விட வெள்ளிக்கு தான் மகிமை அதிகம், தங்கத்தை விட வெள்ளிக்கு தான் பவரும் அதிகம், தங்கத்தை விட வெள்ளிக்கு தான் அனைத்து தெய்வங்களுக்கும் பிடித்தமான ஒரு பொருளும் கொடுங்க. தோஷங்கள் அற்றது வெள்ளி. அதனால் ஒரு வெள்ளி மோதிரம் எடுத்து நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை பேப்பர் மாதிரி எடுத்துக்கோங்கம்மா, இல்லை ஒரு வெள்ளை மஞ்சள் துணி மாதிரி வெள்ளை துணி எடுத்துகிட்டு மஞ்சளில் முக்கி மஞ்சள் துணியை மாற்றிக்கோங்க. அதில் ஒரு வெள்ளி மோதிரத்தை வச்சோ ஒரு வெள்ளி காயினை வச்சோ அதை நீங்கள் வந்து தலையணை அடியில் வச்சுட்டு ஒரு வாரம் தூங்குங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு பதிவுமா. இதை நீங்கள் வந்து முயற்சி செஞ்சு பாருங்களேன், நிறைய ரிசல்ட் கொடுக்கும். வெள்ளி உங்கள் தலைக்கு அடியில் இருக்கும்பொழுது, நம்ம தூங்கும்பொழுது நம்ம மனசில் வந்து நிறைய விஷயங்கள் வர ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில் என்ன மாதிரி கஷ்டங்கள் இருக்குது, நம்ம என்ன மாதிரி வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், இதெல்லாம் எப்படி நம்ம சரி பண்ண போகிறோம். நிறைய தூங்கும்பொழுது தான்மா உலகத்தில் இருக்கிற எல்லா கஷ்டமும் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும் இல்லையா? அது எல்லாத்தையுமே அந்த வெள்ளி என்ன பண்ணுமா, தனக்குள்ளே ஈர்த்துக்குமாங்க. நம்மளோட தோஷங்கள், நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய கர்ம வினைகள்லாம் அதுக்குள்ளே ஈர்த்து வச்சுக்கிட்டு அது எல்லாத்தையும் நம்ம கிட்ட இருந்து நீக்கி நம்மளை ஒரு தூய்மையான ஆளாக மாற்றுமாமா. அதனால் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளி மந்திரத்தை இது மாதிரி பண்ணுங்கன்றப்போ ரொம்ப நல்லதுமா. தலையின் அடியில் இருக்கணும், இது எப்பவுமே கூட இருக்கலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. இப்போ இதை பண்ணிட்டா உங்களுக்கு எல்லாம் வந்துருமா, எல்லாம் செஞ்சோம் அப்படிலாம் கிடையாதுமா. இது நீங்கள் பண்ணிட்ட அப்புறம் எந்த விஷயத்தை எடுத்தாலோ இல்லை எந்த விஷயத்தை நோக்கி போனாலும் அது எல்லாம் வெற்றி பாதையாக தான் அமையும். இது வெள்ளி காயின் வெள்ளி மோதிரம் இருக்கிறவங்க வைங்க. அப்படி என்கிட்ட வெள்ளி காயின் வெள்ளி மோதிரம் இல்லைன்றவங்க மருதாணி இலை இருக்கு இல்லைங்களா, மருதாணி இலையில ஒரு பூ இருக்குமே, அந்த மருதாணி இலை கொஞ்சம், அந்த மருதாணி பூ கொஞ்சம், அது நல்லா உருவி ஒரு கவர் மாதிரி போட்டு கட்டி தலைகாணி அடியில் வச்சு படுத்திங்கன்னா அவ்வளோ நல்லது. தொழில் வசியம், பணம் வசியம், தேக வசியம். இந்த கணவன் மனைவிக்குள்ளே சும்மா சண்டை சச்சரவு வரவங்க, ஒரு சில வீட்டில் மனைவி சொல் பேச்சை கேட்கவே மாட்டாங்க, மனைவி கணவனும் சொல் பேச்சு, ரெண்டு பேரும் எலியும் பூனையமாக இருப்பாங்க. அவர் வந்து என் சொல் பேச்சை கேட்கணும், இவங்க வந்து என் சொல் பேச்சை கேட்கணும்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களாம்மா, இது மாதிரி மருதாணி இலையை தலையில் அடியில் வச்சுட்டு நீங்கள் படுத்தீங்கன்னா கூட மறுநாள் காலைல அந்த 7 நாட்கள் மறுநாள் காலை எடுத்து வீட்டில் ஏதோ ஒரு மூலையில் வச்சிடணும். இதே மாதிரி 7 நாட்கள் தொடர்ந்து படுத்துகிட்டே இருந்தீங்கன்றப்போ ரொம்ப நல்லது. உங்கள் வாழ்க்கையில் நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியுமா. இது ரொம்ப எளிமையான பதிவு தான், கொஞ்சம் முயற்சி செஞ்சு பாருங்களேன், நிறைய மாறுதல் கிடைக்கும். அதே மாதிரி மருதாணி இலைக்கு வந்து மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்த ஒரு பொருள் கூடமா. இந்த மகாலட்சுமிக்கு உகந்த பொருளை பூஜை அறையில் மகாலட்சுமி படத்திற்கு நீங்கள் சூட்டினீங்கன்னா அவ்வளோ நல்லது. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் குடியேறுவாங்க. உங்கள் வீட்டில் இருக்க கெட்டது, கந்திருஷ்டி, பொறாமை, உங்களுக்கு ஏதாச்சும் எதிராக யாராச்சும் ஏதாச்சும் பண்ணியிருக்காங்க அப்படின்றப்ப அது எல்லாமே பழிக்காமல் போயிடுமா. உங்களுக்கு எல்லாமே நல்லது மட்டும் தான் நடக்கும். இப்போது இது மாதிரிலாம் கேட்குறப்போ இதெல்லாம் பண்ண என்னங்க வந்துட போகுதுன்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இதெல்லாம் பண்ணி பாருங்களாம்மா, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப எளிமையான பதிவு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கம்மா.